Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் விசேஷித்த கர்த்தரை ஆராதிக்கிற மா ஒரு மகிமையான நாள். தேவனுக்கென்று நாம் பலி செலுத்துகிற நாள். விசுவாசிகளோடு தேவ பிள்ளைகளோடு சபையாக கர்த்தருக்கு ஆராதனை செலுத்துகிற தேவனுடைய பரிசுத்த ஓய்வு நாளிலே கூடி வந்திருக்கிறோம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஆராதனை, கர்த்தருக்கு துதி எல்லாமே அது ஒரு பிரியமான பலியாய் கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிறார். நாம் இன்றைக்கும் கூட சோர்ந்து போகாதபடிக்கு மிகுந்த ஒரு உற்சாகத்தோடு கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். காரணம் என்ன? ஆண்டவருக்கென்று நாம் வாழ்வதற்கு அது ஒரு மிகப்பெரிய அஸ்திபாரமாக இருப்பது. கர்த்தருடைய உறவிலே பலனடைவதற்கு, கர்த்தருக்காக வாழ்வதற்கு அவரை ஆராதிப்பது ஒரு மிகப்பெரிய பலனாயிருக்கிறது. இன்றைக்கும் கர்த்தர் நாம் ஏன் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். நாம் எந்த சூழ்நிலையிலே கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறார். நூற்றி ஆறாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்கள். அல்லேலூயா. வார்த்தையை விசுவாசித்து துதியை பாடினார்கள். யார் இந்த கூட்டம்? இஸ்ரவேல் ஜனங்கள். அவர்களை ஆண்டவர் விடுவித்து அந்த பார்வோன் அடிமைத்தனத்தில் வெளியே கொண்டு வந்தார். பின்பாக பார்வோன் மறுபடியும் பின்தொடர்ந்து வந்தான். ஆனால் மோசே மூலமாக கர்த்தர் செங்கடலை பிளந்தார். ஜனங்களை கரையேறும்படி விடுவித்து பாதுகாப்பாய் வழிநடத்தினார். ஆனால் பின்தொடர்ந்து வந்த சத்துருக்களை ஆழம் மூடி போட்டது. ஹல்லேலூயா. அதுக்கு முந்தின வசனம் சொல்லுது, அவர்கள் சத்துருக்களை தண்ணீர்கள் மூடிக்கொண்டது, அவர்கள் ஒருவனும் மீந்திருக்கவில்லை. கவலைப்படாதீர்கள். இந்த காலை வேளையில கர்த்தரை ஆராதிப்பதற்கு எதிராயிருக்கிற சத்துருவை தேவன் மூடி போடுவார். உங்களுக்கு விரோதமான காரியங்களை செயலிழக்க பண்ணுவார். உங்களை இதுவரைக்கும் பின்தொடர்ந்து வந்த எல்லா காரியத்திலிருந்து உங்களை விடுவிக்க போகிறார். அல்லேலூயா. பாருங்கள், சத்துருக்களை தண்ணீர் மூடி போட்ட பிறகு அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்தார்கள். நாம் இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, தீர்க்க தரிசனங்கள், ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். சோர்ந்து போகக்கூடாது. எந்த பலவீனம், எந்த பிரச்சனை, எந்த போராட்டம், எந்த கஷ்டங்கள், எந்த விதமான சூழ்நிலை நமக்கு எதிராக இருந்தாலும் நாம் சோர்ந்து போகாமல் அவருடைய வார்த்தை விசுவாசித்து அவர் துதியை பாடி ஆராதிக்கும்படிதான் கர்த்தர் நம்மை சபையாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா.
இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு விரோதமான சத்துருக்களை கர்த்தர் முறித்து போடுவார். நீங்கள் கர்த்தரை பாடி ஆராதிக்க முடியும். கண்களை மூடி அர்ப்பணிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்முடைய வார்த்தை விசுவாசித்து உம்மை ஆராதிப்பதற்கு எங்களுக்கு பலன் கொடுத்ததுக்காய் நன்றி. காலைதோறும் உமது கிருபை புதிதாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கர்த்தாவே, எங்களுக்கு விரோதமாக இருக்கிற இந்த காலை வேளையிலே ஆண்டவர் இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரை உம்மை நோக்கி ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கைக்கு எதிரான சத்துருக்கள் எந்தெந்த வழியில பின்தொடர்ந்தாலும், இதுவரைக்கும் இவர்களுக்கு விரோதமான எந்தெந்த காரியம் பின்தொடர்ந்தாலும், இப்பொழுது கர்த்தர் செங்கடலில் அன்றைக்கு பார்வோனின் சேனை மூடிப்பட்டது போல இப்பொழுது சத்துருக்களின் திட்டங்களை உடைத்து முறித்து ஒன்று மீதம் இருக்காதபடி ஆண்டவரை மூடி போடும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. ஒருவனும் மீந்திருக்கவில்லை என்று சொன்னபடி இப்பொழுது கர்த்தர் அற்புதம் செய்வீராக. இப்பொழுது வியாதிகள் ஒன்றும் இல்லாமல் மாற்றி தருவீராக. கடன் பிரச்சனை மாற்றித்தர வழி திறப்பீராக. அற்புதம் நடப்பதாக. பற்றாக்குறைகள் மாறுவதமை ஆராதிக்க துதிக்க ஆண்டவரை உம்மை மேன்மைப்படுத்த முடியாதபடிக்கு முழு குடும்பத்திலே சந்தோஷம் மகிழ்ச்சி இல்லாதபடிக்கு போர் செய்கிற எல்லா விரோதமான கிரியைகளை சுட்டெரித்து போடுவீராக. குடும்பத்தில் எல்லாரும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட, ரட்சிப்பின் சந்தோஷம் குடும்பத்தில் வர ஜெபிக்கிறேன். உம்மை பாட துதிக்க, உம்மை வார்த்தை விசுவாசிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூல தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் தாமே தொடர்ந்து நடத்தி ஆசீர்வதியும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை விசுவாசித்து ஆராதிங்க. சத்துருக்களை கர்த்தர் மூடி போட்டார். ஆமென்.